எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய மாடுகளுக்கு நம்ம பசுந்தீவனம் எப்படி தயார் பண்ணுறோம் அப்படிங்கிறத தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த கட்டை பார்த்திங்கன்னா மலம்பில் கட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை குட்டி குட்டியாக வந்து நம்ம தரித்து எடுத்துக்கிறோம். நம்ம வந்து 2 வயலுக்கு தான் வந்து போடுறோம். இதுவே நம்ம மாடுகளுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். ஏற்கனவே நம்ம உழவு ஓட்டு பாத்தி பிடிச்சி வச்சுட்டோம். அந்த பாத்தியில் வந்து இந்த மாதிரி கட்டைகளை ஒவ்வொரு அடி விட்டு கையில் வந்து நெட்டிக்கிறோம். நம்ம பார்த்திங்கன்னா காலையில் நெட்டினோம், சாயந்தரம் 3 மணி அப்படிங்கும்போது ஒரு தண்ணி பாய்ச்சி விட்டாச்சுங்க. அப்போ தான் வேர் பிடிக்கும் அப்படிங்கறக்காக. வரப்பில் நல்லா தண்ணி நிற்கணும், அந்தளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி பாய்ச்சணும். ஒரு 2 தண்ணி வந்து நீங்கள் பாய்ச்சினதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா நம்மளோட கட்டைகள் வந்து வேர் பிடிச்சி வளர்றக்க ஆரம்பிக்கும். கட்டைகளுக்கு மேலே குருத்து வந்திருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். அங்கங்கே வந்து அந்த கட்டைகளுக்கு மேல் வந்து குருத்து வளர்றக்க ஆரம்பிச்சிருக்கும். உங்களுக்கு சீக்கிரம் வந்து வளரணும், நிறையா வளரணும் அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு சிலர் வந்து உரம் வீசுகிறவங்க உரம் வீசுவாங்க. இல்லை தண்ணி பாய்க்கிற தண்ணியில் வந்து உரம் கரைச்சும் விடுவாங்கங்க, மலம்பில் சீக்கிரம் வரும் அப்படிங்கிறக்காக. நம்ம அது எதுவுமே போடலை, அது வளரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டாச்சு. தண்ணி மட்டும் கரெக்டாக பாய்ச்சிட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 15-20 நாளுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வந்து க்ரோ ஆயிருந்துச்சு. கூடவே பில்லும் வந்து நிறையாவே வளர்ந்துருச்சுங்க. நம்ம மலம்பில் நட்டு கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே ஆகுது. நம்மளும் மாட்டுக்கு அறுத்து போட ஸ்டார்ட் பண்ணிட்டோம். மேலே வர்ற கட்டையை வந்து அறுத்துட்டு கீழ்கட்டையை வந்து அப்படியே விட்டுருவோம். அப்படி விடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறுபடியும் அது வளரக்க ஆரம்பிக்கும். ஸோ வளர வளர நம்ம அறுத்து போட்டுக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் தண்ணி மட்டும் நீங்கள் கரெக்டாக வாரத்துக்கு ஒரு தடவை விடுற மாதிரி இருக்கும். வளர்ச்சி பத்தலை அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உரம் போட்டுக்கலாம். இந்த மலம்பிலுக்கு மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி வாரத்துக்கு ஒரு தடவை பாய்க்கணுங்க. 6 மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் உரம் கொடுக்கணும். ப்ளஸ் களை வெட்டி விட்டுட்டே இருக்கணும். இந்த பில்லுகளுக்குள்ளே என்ன ஆகும்னா பூடுகள் வர ஆரம்பிக்கும். ஒன்றா நீங்கள் களை வெட்டி விட்டுறணும், இல்லை மலம்பில் மாட்டுக்கு அறுக்கும் பொழுதே அதையும் சேர்த்து அறுத்துட்டு வந்துக்கலாங்க. சரியான முறையில் பராமரிக்கும் பொழுது இதை வந்து நம்ம காலத்துக்கும் வச்சுக்கலாம். நம்மளாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி உழ ஓட்டி விட வரைக்குமே இது வளர்ந்துட்டே தாங்க இருக்கும். நம்ம மாடுகளுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நேரமாவது இந்த பசுந்தீவனம் அப்படிங்கிறது வந்து நம்ம கொடுத்துருவோம். பசுந்தீவனம் கொடுக்குறங்காட்டி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பால் வந்து அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கங்க. வைக்கிப்புல், சோளத்தட்டு இந்த மாதிரியே போட்டுட்ருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பசுந்தீவனம் கொடுக்கும் பொழுது மாடுகளும் பிரியமாக சாப்பிடுங்க. பாலும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். மாடுகளை வந்து கட்டித்தரையிலேயே கட்டி வச்சு தீவனம் போடுறவங்களுக்கு இந்த பசுந்தீவனம் அப்படிங்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கறந்த பால் சூடாடுறக்குள்ளே பூனைக்குட்டிக்கும் லீசாக்கும் போயிருங்க. இவங்க குடித்ததுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கே எடுக்கணுங்க, இல்லைன்னா விடவே மாட்டாங்க. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நடக்குமாங்க? உங்கள் வீட்டில் இந்த மாதிரி விஐபி இருக்கிறாங்க அப்படின்னா கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கும் வீட்டுக்கு பால் எடுத்துகிட்டு பால் காய வச்சாச்சுங்க. Have a nice day.